அன்புமிக்கவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து, ஒரு ஆசனங்களிலே முக்கியமான ஒரு ஆசனம் அந்த உஸ்தாசனம். உஸ்தாசனம் என்றால் ஒட்டகம் என்று பொருள். அந்த ஆசனத்தை பற்றி எனக்கு தெரிந்த அளவிலே உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அன்புள்ள நண்பர்களே, வஜ்ராசனம் போல் உட்கார்ந்து, அதாவது காலை மடக்கி, முழங்கால் பட்டு, அதன் பின்பு மெதுவாக எழுந்து வளைந்து, மெதுவாக எழுந்து வளைந்து, அரை வட்டம் போல இருந்து கொண்டு இரண்டு கைகளையும் பின்னால் கொண்டு சென்று நமது கால்களின் அது பாதம் அல்லது கிரண்டைக்கால் அந்த பகுதியை நாம் தொட வேண்டும். இதனை செய்வதனால் நாம் மிகுந்த பலன்களை அடைகிறோம், நல்ல பலன்களை அடைகிறோம். என்னென்ன பலன்கள் என்று பார்ப்போம். மிக முக்கியமாக வயிறு தொந்தி இருப்பது அல்லது மிகவும் கடினமாக இருப்பது, இவையெல்லாம் ஒரு சீரான நிலைக்கு வரும். உடம்பிலே மிக முக்கியமான பாகம் வயிறுதான். அதுதான் அடுப்பு என்று சொல்வார்கள். அங்குதான் அக்னி இருக்கிறது என்று சொல்வார்கள். அதை நாம் எளிதாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அங்கு ஜீரணம் அங்குதான் நடைபெறுகிறது. அந்த ஜீரண நீர் ரொம்ப அற்புதமானது. அந்த இரைப்பையிலே நமது விரலை வைத்தோம் என்றால் ஏறத்தாழ ஒரு 3 மணி நேரங்களில் அந்த விரலில் உள்ள சதையெல்லாம் காணாமல் போய்விடும். வெறும் எலும்பு தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை அக்னி என்று கூறுகிறோம். அது மிக நல்ல முறையில் ஜீரணம் நடைபெறும். ஜீரணம்தான் முக்கியமான ஒன்று. அது நடைபெற இந்த ஆசனம் பயன்படும். அத்துடன் சுரப்பிகள் அத்தனையும் மிக நன்றாக வேலை செய்யும். சுரப்பிகள் என்றால் ஒன்பது வகை சுரப்பிகள். அதிலே கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கணையம், நாளமுள்ள சுரப்பி, நாளமில்லாத சுரப்பிகள், இவையெல்லாம் மிகுந்த புத்துணர்ச்சி பெற்று ஒரு இள வயதிலே, ஒரு 7 வயது, 9 வயதிலே, 16 வயதிலே இருந்ததைப் போல அந்த சுரப்பிகளெல்லாம் வேலை செய்யும். அத்துடன் சிறுநீரக கோளாறுகள் மிக முக்கியமானது. அதற்கு எடுத்தவுடன் சில வைத்தியர்கள் வைத்திய முறையிலே ஆப்ரேஷன், ஆப்ரேஷன் செய்தால் அது மிகுந்த ஆபத்தை விளைவிக்கும் உள்ளது, சுகமானாலும் ஆகும். எனவே அந்த சிறுநீரக கோளாறுகள் அனைத்தும் மிக நல்ல முறையிலே நீங்கி மிகவும் சக்தியுள்ள மனிதனாக ஆகலாம். இதிலே அந்த விதிமுறையை மறக்கக்கூடாது. மிகவும் கடினமாக செய்யக்கூடாது. சுகம் ஆசனம். இரண்டாவதாக நாம் ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து செய்ய வேண்டும். காலை நேரத்தில் அல்லது உச்சிப்பொழுதில் அல்லது மாலை நேரத்தில் செய்யலாம். அதோடு கருவுற்ற பெண்கள் இதை செய்ய வேண்டாம். 3 மாதத்துக்கு உட்பட்ட நிலையிலே அவர்கள் செய்யலாம். சிறு குழந்தைகள், 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் தாராளமாக செய்யலாம். அவர்கள் நடப்பது கூட ஆசனம் போல் தான் நடப்பார்கள். இங்கு முன்பக்கம் வளைந்து, பின்பக்கம் வளைந்து, வலது பக்கம் இடது பக்கம் வளைந்து குதித்து செல்வார்கள். அதுவே ஆசனம் போல் தான் இருக்கும் என்று கூறி அந்த பலனை அனைவரும் அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.